தவக்கால பத்து மணி ஜெபம். இருதய நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக. கருணைமிகு ஆண்டவரே, உமது திருப்பாதங்களின் அருகில் வந்து இருதய நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக உம்மை மன்றாடுகிறோம். நீர் அனைத்து உயிர்களையும் அன்போடு படைத்தீரே. ஒவ்வொரு இதய துடிப்பும் உமது கிருபையின் அடையாளம். ஆனால் சிலர் தமது உடலின் பலவீனத்தாலும் வியாதிகளாலும் துன்பங்களாலும் பாதிக்கப்படுகின்றனர். அவர்களுக்கு ஆற்றல், நம்பிக்கை, உடல் நலம் அருளும். தந்தையே, நீர் பரிபூர்ண உடல் நலத்தை கொடுப்பவர். இருதய நோயால் பாதிக்கப்பட்டவர்களை நீர் நினைவில் கொள்ளும். அவர்களின் இதயம் துடிப்பதை நம்பிக்கையுடன் உறுதிப்படுத்தும். மருத்துவர்கள் தகுந்த சிகிச்சை அளிக்கும்படி வழிவகை செய்வீராக. அவர்களின் மனதையும் உடலையும் வலிமைப்படுத்தி நெகிழ்ச்சியுடன் வாழ அருள் புரியுமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தூய மரியே, நீர் இரக்கமிக்க அன்னை. உமது பரிவான கரங்கள் இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களை சுற்றி அரவணைக்குமாக. தங்கள் நோயின் துயரங்களை நீக்கி உடல் நலத்தை கொடுப்பீராக. அவர்கள் அச்சமின்றி உள்ளத்தில் அமைதி பெற நீர் துணை புரியுமாக. அவர்கள் தங்கள் தினசரி வாழ்வில் கடவுளின் அருளை பற்றியும் இரக்கத்தை உணரும்படி வழிநடத்தும். கர்த்தர் உங்கள் அருகில் உள்ளார். அவரை நம்புங்கள். அவர் உங்கள் இதயங்களை தாங்குவார். சங்கீதம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டு வசனம். இதைப்போல் இயேசுவே, உமது திருவருளின் கைகளால் அவர்கள் இதயங்களை தொடும், அதை புத்துயிர்ப்பிக்கும். அறுவை சிகிச்சை செய்யவிருப்பவர்களுக்கு பயமகற்றி சிகிச்சை பெறுபவர்களுக்கு ஒளி காட்டும். மருத்துவமனையில் இருக்கும் அனைவரும் உமது கிருபையால் மறுபடியும் உயிர் கொள்கிறது போல் உணரட்டும். இந்த மன்றாட்டை உமது திருப்பாதங்களில் ஒப்பு கொடுத்து இருதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மீண்டும் அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழவும் உமது அருளை அருளுமாறு கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன்.